வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் கொழும்பு வலயக் கல்வி அலுவலகத்தினால் தரம் பத்து மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் முதலாவது வினாவாக வந்த வரைவு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் போட்டிருப்பேன் பிள்ளையே, லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கும். அதன் மூலம் நீங்கள் ஒரு ஒரு சுய கற்றலை நீங்கள் ஈடுபடுத்தக்கூடியதாக இருக்கும். அதாவது நம்மளே ஒரு கணக்கை செய்து பார்த்து திருத்துறதுக்கும் ஒரு வழி இருக்குது. யூடியூப்பில் இருக்கிற இந்த வீடியோக்குள்ளே பார்த்து நீங்கள் திருத்தி கொள்ளும்போது நமக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத பார்த்து நமக்கு என்ன பிழை விடுறோம் அப்படின்றதையும் பார்த்து திருத்தி கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க, எந்த வழியான எனது மாணவன், சூம் கிளாஸில் படிக்கிறீங்களா, இல்லை யூடியூப் வழியாக மட்டும்தான் படித்து கொண்டிருக்கிறீங்களா, இல்லை நேரடியான வகுப்பு மாணவனா, இல்லை பாடசாலை மாணவனா அப்படின்றதையும் மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கும் இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பிறப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் அறிமுகமாகும். இப்போ உதாரணத்துக்கு பிள்ளைகள், நீங்கள் ஒரு பாடத்தை படிக்கும்போது அதை தெளிவாக கற்றுக்கொண்டுட்டீங்களா, அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டோட ஒரு வகுப்பில் ஆர்வத்தோடு நீங்கள் அதை கற்றுக்கொண்டுட்டீங்களா, அதுக்கு பிறகு அதை வந்து அழிக்க இயலாது, உங்களோட மனசுலேருந்து அழிக்க இயலாது. நீங்கள் அதை தண்டை வாட்டில் அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த அடிப்படையில் அந்த மாதிரியான ஒரு வகுப்பில் இணைந்து கொள்ளணும். என்னுடைய வகுப்புகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் வகுப்புக்கு இணைந்து பார்க்கலாம், ஒரு மாதம் இணைஞ்சு பார்க்கலாம். பிறகு விருப்பம் இல்லைன்னா கூட சொல்லிட்டு நிற்கலாம். அது சில நேரம் சூம் கிளாஸ் அனுபவம் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். சில நேரம் அது உங்களுக்கு சில நேரம் செட் ஆகாமல் இருக்கும். ஒரு மாதம் இணைஞ்சு பாருங்க, அது பிறகு ஆட்டோமேட்டிக்காக ஓகே நல்லா இருக்கே, இதில் படிக்கிறதும் உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கே அப்படின்றத உங்களுக்கும் புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். விருப்பம் இருந்தால் இணைந்து கொள்ளலாம். அது தொடர்பான விவரத்தை என்னோட கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
முதலாவது கேள்வி, y சமன் சய எக்ஸ் வர்க்கம் சக மூன்று எனும் சார்பின் வரைவை வரைவதற்கு பூரணமற்ற அட்டவணை ஒன்று கீழே தரப்பட்டுள்ளது. எது பூரணமற்றது? ரெண்டு இடைவெளி இருக்குது. ஒன்று எக்ஸ் வந்து சய மூன்றாக இருக்கும்போது வையின் பெருமானம் என்னென்று தெரியல. அதே மாதிரி எக்ஸ் வந்து ஒன்றாக இருக்கும்போதும் வையின் பெருமானம் என்னென்று தெரியல. ரெண்டையுமே நாங்கள் வேகமாக கண்டுபிடிக்கலாம் சமச்சீர்த்தன்மையை வச்சுக்கொண்டு. இங்கே பாருங்க, இதில் சய ஒன்று, இங்கே சய ஒன்று என்று இருக்கின்ற நாடி இதில் சய ஆறு. ஆகவே இதில் என்ன இருந்தாகணும்? சய ஆறு தான் இருந்தாகணும். அப்போ இதில் சய ஆறு இருந்திருக்கும் என்றால் இருபடி சார்புகள் எல்லாமே சமச்சீர்த்தன்மையானது. அதே மாதிரி இங்கே சய ஒன்று இருக்கிற போது ரெண்டு இருக்குது. இங்கே பாருங்க, இந்த இந்த சய ஒன்று சய ஒன்று. ஸோ இதுதான் எங்களுக்கு இங்கேயும் ரெண்டு தான் வந்திருக்கணும். ஆகவே இந்த இடத்துல எக்ஸ் இந்த பெருமானம் ஒன்றாக இருக்கும்போது y இந்த பெருமானம் ரெண்டு. ஆகவே இப்போ நீங்கள் இந்த விடையை எப்படி சமர்ப்பிக்க போகிறீங்க? வினா இலக்கம் உண்டு, அதுக்காண்டி முழு அட்டவணையும் திரும்ப வாழுகிறது இல்லை. வினா இலக்கம் உண்டு, அதில் ஏ பகுதியில் ரோமன் இலக்கம் உண்டு, ஏ பகுதியில் ரோமன் இலக்கம் உண்டு. வினா இலக்கங்கள் கவனம். நேரடியாக நீங்கள் ரெண்டு விடையையும் போடலாம். ஒன்று எக்ஸ் வந்து சய மூண்டா இருக்கும்போது சய ஆறு, ஒரு இடைவெளியில் வந்து சய ஆறு வரப்போகுது. அதே மாதிரி மற்ற இடைவெளியில் வந்து ரெண்டு வரப்போகுது. நீங்கள் நேராக போடலாம்.
பிரேக்கெட் போட்டுறக்கூடாது. பிரேக்கெட் போட்டால் அது இந்த அர்த்தம் ஆள்கூறு, இது ஒரு விட அது ஒரு விட. எக்ஸ் வந்து மூண்டா இருக்கும்போது சய மூண்டா இருக்கும்போது வைந்த வருமானம் சய ஆறு ஒரு விட, எக்ஸ் வந்து ஒண்டா இருக்கும்போது வைந்த வருமானம் ரெண்டு தனியை விட. இல்லைன்னா நாங்கள் இது உலகத்தையும் கொடுத்தாலே ஃபுல் மார்க்ஸ், எங்களுக்கு ஒரு மார்க்ஸ் தான் தரப்போகிறாங்களா, அதை தாண்டி தரப்போகிறது இல்லை. இன்னும் இப்போ ரெண்டு இடைவெளியை கண்டுபிடிச்சினாடி ரெண்டு மார்க்ஸ் தரலாம். ரைட், ஓகே. இப்போ நாங்கள் இல்லைன்னா என்ன செய்யலாம்னா பிரதியிடலாம். இது ரெண்டாவது வழி, பிரதியிடலாம். வை சமன் சார்பந்த சமன்பாடு வை சமன் சய எக்ஸ் வர்க்கம் சக மூன்று, இதுதான் சார்பந்த சமன்பாடு. முதலாவது எக்ஸுக்கு வந்து நாங்கள் சய மூண்டை பிரதியிட போகிறோம். மறை மூண்டாக இருக்கும்போது எக்ஸ் வந்து மறை மூண்டாக இருக்கும் போதுண்டா நாங்கள் வந்து ஒரு மறை எண்ணை பிரதியிடும் போது கட்டாயம் பிராக்கெட் போடணும். மறை எண்ணுந்த வர்க்கம், மறை மூண்டுந்த வர்க்கம் சக மூன்று, மறை மூண்டுந்த வர்க்கம். முதல்ல இதில் இப்போ ரெண்டு செயற்பாடு இருக்குது. இப்போ இதில் என்னென்ன இருக்குது அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கும் உங்களுக்கு. முதல்ல வர்க்கிக்கோணம் பிள்ளைகள், சய மூண்டுந்த வர்க்கம் ஃபர்ஸ்ட், வர்க்கித்தல் ஃபர்ஸ்ட், சய மூண்டுந்த வர்க்கம் நேர் ஒன்பது, நேர் ஒன்பது அப்புறம் சயவாழ பெருக்கோணம். ஆகவே இதில் சய ஒன்பது வரும், குழப்பிக்கொள்ளக்கூடாதா? அப்போ சய ஒன்பது இங்கே சக மூன்று, ரெண்டு பேரும் வேற வேற குறி. இப்போ கூட்டி போட்டு சய பன்னெண்டு சொல்கிறேன், அந்த கூட்டல் படுபுலையா? இந்த ஒன்பதையும் மூண்டையும் கூட்டி பன்னெண்டு, முன்னுக்கு இருக்கிற சய சய பன்னெண்டு. இது கூட்டல் இல்லை சேர்த்தல். ஒரு மறை எண்ணையும் ஒரு நேரெண்ணையும் சேர்க்கும் போது ரெண்டு பேரும் வேற வேற குறி, சேர்க்கும் போது கழிபடும், கழிபட்ட ஆறு, பெரியவற்ற குறி விடைக்கு வரும் சய ஆறு. கூட்டல் என்றே நீ கருதக்கூடாது, நீங்கள் சேர்த்தல் என்று தான் கருதணும். அதே மாதிரி எக்ஸ் வந்து ரெண்டாக இருக்கும்போது வைந்த பெருமானம் காண போகிறோம். எக்ஸ் வந்து சாரி எக்ஸ் வந்து அந்த இடத்துல எக்ஸுக்கு வந்து நாங்கள் ஒன்று போடுறோம், அந்த இடத்துல வைந்த பெருமானம் காணணும். திரும்பவும் சார்ந்த சமன்பாடு வை சமன் சய எக்ஸ் வர்க்கம் சக மூன்று. ஆனால் ஒரு நேரெண்ண பிரதியிடுறது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நேரெண்ண பிரதியிடும் போது நாங்கள் நேரடியாக ஒன்று முழுவதின் வர்க்கம் சக மூன்று. இதுலேயும் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. சய ஒன்று இந்த வர்க்கம் நேர் ஒன்று தானே இல்லையே, பிரக்கெட் போட்டிருந்தா தான் சய ஒன்று முழுவதின் வர்க்கம். இது வர்க்கம் இருக்குது, ஆறுக்கண்டா ஒன்றுந்த வர்க்கத்தின் சய ஃபர்ஸ்ட் வர்க்கித்து வர்ற விடையோட சயவை பெருக்கணும். வர்க்கித்த ஒன்றுந்த வர்க்கம் ஒன்று, ஒன்றுந்த சய சய ஒன்று வரும், குழப்பிக்கொள்ளக்கூடாது. சய ஒன்று முழுவதின் வர்க்கத்துக்கு நேர் ஒன்று தான். சய ஒன்றின் வர்க்கத்துக்கு ஒன்றின் வர்க்கத்தின் சய அது சய ஒன்று, குழப்பிக்கொள்ளக்கூடாதா? சய ஒன்று அங்கால சக மூன்று. சய ஒன்றும் சக மூன்றும் ரெண்டு பேரும் வேற வேற குறி சேர்க்கும் போது கழிபடும். மறை திசையில ஒரு ஆளும் நேர் திசையில மூன்று பேரும் இழுக்கும் போது ரெண்டு பேரும் வேற வேற குறி கழிபடும். மீதி வந்து ரெண்டு பேர் தான் பேலன்ஸ் ஆக இருக்க போது அதுல நேர் திசையில போக போகுது சக ரெண்டு, ரெண்டு பேரும் வேற வேற குறி கழிபடும். மூணுலேருந்து ஒன்றை கழிச்சு ரெண்டு பெரிய வெற்ற குறி உடைக்கு வரும் சக ரெண்டு. அந்த நாங்கள் வந்து சமச்சீர்த்தன்மையிலேயே கண்டுபிடிச்சிட்டோம், அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. ரெண்டாவது கேள்வி, எக்ஸ் கம வை அச்சுக்களில் பத்து சிறுபிரிவுகளை ஓரலகு வீதம் அளவிடையாக கொண்டு, பத்து சிறுபிரிவு என்று சொல்றது ரெண்டு பட்டி ஓரலகு, அதாவது எங்களோட வழக்கமான ஃபைனல் பேப்பருக்கு வர்ற கிராஃப் ஷீட்டை ஞாபகப்படுத்துவதுதான்.
ரெண்டு பட்டி ஓரலகாக கொண்டு ஆள்கூற்று தளத்தில் சார்பை வரைக. இப்போ நாங்கள் ஏழு மாணவர் வரைக்கும் பெருசாக வரைகிறதுக்கு அதான் இருக்கிறதுக்கான வழி. பத்து சிறு பிரிவுகளை ஓரலகாக கொள்ள போகிறோம். தரம் பத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஒய்ஹெச் சென்டரில் வரும். ஏனெண்டா எக்ஸ் ஹெச் இந்த பெருமானங்கள் இங்கால மூன்று பேர், ம மே மறை திசையில் மூன்று பேர், நேர் திசையில் மூன்று பேர். ஆகவே அதனாடித்தான் நாங்கள் ஒய்ஹெச்சை சென்றாக்குருவோம். உண்மையாக எந்த ஆள்கூற்று தளத்திலையும் எக்ஸ் ஹெச்சும் ஒய்ஹெச்சும் சென்றாக தான் இருக்கு. நாங்கள் தேவைக்கேற்ற மாதிரி நாங்கள் எங்களோட வரைவை ஃபோக்கஸ் பண்ணுறதால ஆள்கூற்று தளத்தை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிருவோம், வரைவை பெருசாக்குறோம்ன்ற நோக்கத்தில், மற்றபடி ஒன்றும் இல்லை. எக்ஸ் ஹெச் பெருமானங்கள், எக்ஸ் ஹெச்சை கூறணும்னா ஒய் ஹெச் இந்த பெருமானங்களை கருதணும். வையில மறையில ஆறு பேர், அதாவது மறை திசையில கீழே ஆறு பேரும் மேலே மூன்று பேரும் தான் எனக்கு தேவை. ஆகவே என்னுடைய எக்ஸ் ஹெச்சை கொஞ்சம் மேலே கீறணும். அப்போ தான் எங்களுக்கு வரைவை வடிவாக கீற முடியும், எங்களுக்கு வரைவை பெருசாக கீற முடியும். கொஞ்சம் மேலே, நல்லா மேலே, ரொம்ப மேலே கீற வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு தாராளமாக இடம் காணும். ரெண்டு பட்டி ஓரளவுக்கு தான் எடுக்க போகிறோம், அதை தாண்டி வேறு வீதம் எடுக்கவும் இயலாது. ஸோ எக்ஸ் அச்சு ஒய் அச்சு அச்சுக்களுக்கு பேர் போடணும். இதுதான் ஓர்டர் பிள்ளைகள். சில பிள்ளைகள் மாறி மாறி குழப்பி அடிக்காங்க. அடுத்தது உற்பத்தி ரெண்டு பேருந்தையும் பூஜ்ஜியம். இதுக்கு பிறகு பிரிங்கோ. ரெண்டு பட்டி ஓரளவு ஒன்று ரெண்டு மூன்று. மறையில் மறை ஒன்று, மறை ரெண்டு, மறை மூன்று. திரும்ப உற்பத்திக்கு வந்து நேரில் எக்ஸ் ஒய் இந்த நேர் ஒன்று ரெண்டு மூன்று. மூன்று தான் தேவைப்பட்டது. நீங்கள் வேணும்னா நாளே போட்டுக்கொள்ளலாம். திரும்ப உற்பத்திக்கு வந்து ரெண்டு பட்டி ஒரு அலகு, மறை ஒன்று, மறை ரெண்டு, மறை மூன்று, மறை நாலு, மறை அஞ்சு, மறை ஆறு. புள்ளிகள் குறிப்பம். எக்ஸ் வந்து மறை மூன்றாக இருக்கும்போது வை இந்த பெருமானம் மறை ஆறு. ஆல்ரெடி நாங்கள் அது வரைவிலையும் என்ன பிரதியிட்டும் கண்டுபிடிச்சினாங்க. மறை மூண்டா இருக்கும்போது மறை ஆறு, அது ஒரு புள்ளி. புள்ளி குறிக்கிறதுக்கு மூன்று மெதட் இருக்கு பிள்ளைகள், மூன்றுமே சரியானது, இதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் பயன்படுத்துறது பழைய முறை, ஒரு புள்ளி இருக்குது அப்படின்றத வட்டம் போட்டு காட்டுறது, இல்லையண்டா புள்ளடி போட்டு காட்டுறது. இப்போ இருக்கிறது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு பெரிய புள்ளி வைக்கிறது, எல்லாமே ஒன்று தானே புள்ளி, அவ்வளவுதான். ரைட். எக்ஸ் மறை மூண்டா இருக்கும்போது வை வந்து மறை ஆறு, எக்ஸ் மறை ரெண்டா இருக்கும்போது வை வந்து மறை ஒன்று, மறை ரெண்டா இருக்கும்போது மறை ஒன்று இந்த இருக்கு. எக்ஸ் வந்து மறை ஒண்டா இருக்கும்போது நேர் ஒன்று, நேர் ஒன்றா ரெண்டாவது தெரியல, ரெண்டு, நேர் ரெண்டு. எக்ஸ் வந்து மறை ரெண்டா இருக்கும்போது நேர் ரெண்டு. எக்ஸ் வந்து பூஜ்ஜியமாக இருக்கும்போது மூன்று. இனி சமச்சீர்த்தன்மை நான் அங்கே அட்டவணையை பார்க்காமையே சொல்ல போகிறேன். எக்ஸ் வந்து ஒண்டா இருக்கும்போது ஒன்று, எக்ஸ் வந்து ரெண்டா இருக்கும்போது மறை ஒன்று, எக்ஸ் வந்து மூண்டா இருக்கும்போது y வந்து மறை ஆறு.
இந்த வரைவை கீறணும் ஒப்பமான வலை, அதாவது ஒப்பமான வலை என்றால் சீரான வலைத்தன்மை உடைய வரைவாக இருக்கணும். நீங்கள் நேர்கோடுகளை வச்சு இணைக்க இயலாது. ஏனெண்டா நேர்கோடாகவே இருக்கா, எல்லா புள்ளியும் ஒரே லைன்லையா இருக்குது? இல்லை, அப்படியே ஒரு ஒரு போயிட்டு பிறகு பார்த்தா கொஞ்சம் புள்ளிகள் திரும்ப ரிட்டர்னாக வருது. ஸோ ஒப்பமாக வளைக்கணும். ஒப்பமாக வளைக்கிறதுக்கு சின்ன சின்ன ஐடியாக்களை நாங்கள் பயன்படுத்தலாம். அதில் ஒரு ஐடியா தான் என்னென்னா, நாங்கள் திரும்பல் புள்ளியில் ஒரு சின்ன கிடைக்கோடு ஒன்றை போட்டுட்டு, ஏன்னா லைட்டாக கிடையாக இருக்கும், அந்த திரும்பல் புள்ளியிலேருந்து அதை டெவலப் பண்ணுறது. நீங்கள் அது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு தரம் ரெண்டு வரைவில் செஞ்சு பாருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரொம்ப இலகுவாக செய்திருவீங்க. இதில் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை உங்களுக்கு, ரைட்? நீங்கள் இதை இதை பார்த்து பெரிய விஷயமா நீங்கள் கருதினீங்களா அது பெரிய விஷயம். அது நீங்கள் ஒரு நாலு கணக்கில் வேகமாக செஞ்சிட்டீங்களா அவ்வளோதான். அதை பார்த்து பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஒப்பமான வலை ஓரளவுக்கு நீட்டாக இருந்தால் காண நீங்கள் ஓவராக அதை நாங்கள் அழகுபடுத்தணுன்றதுக்காண்டி அதில் க அதிகமான நேரத்தை அநியாயமாக்கி போடாங்க. ஓரளவுக்கு ஒப்பமாக இருந்தால் அது உங்களால் ஓரளவுக்கு ஒப்பமாக வேகமாகவே கீரை பழகிடுவீங்க. இது இந்த பகுதியை அடிமட்டத்தால் கீறுற ஒரு பகுதி ப ஒரு ப ஒரு என்ன ஒரு ப என்ன சொல்கிறது, ஒரு சிலருக்கு அந்த ஐடியா இருக்குது, அடிமட்டத்தால் கீறுவோம், அடிமட்டத்தால் கீறுனா நீட்டாக வரும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறது. அது தேவையில்லை பிள்ளைகள், உண்மை அதுவும் பிழை. இரண்டா இதுவும் வந்து சீராக வளைஞ்சு கொண்டு போகும். அப்போ அடிமட்டத்தை வச்சு கீறுறதுன்றது ஒரு தப்பான எண்ணம். அது நேராக இருக்குமென்றா தானே நீங்கள் அடிமட்டம் வச்சுக்கிறலாமா, நேராக இல்லாத ஒன்றை நீங்கள் என்னென்ன அடிமட்டம் வச்சுக்கிறீங்களும். ஸோ அதுவும் ஒரு பிழை பிழையாக போயிடுமா. நீங்கள் வடிவா அந்த கொப்பி அட்ஜஸ்ட் பண்ணி கீறுறதால உங்களுக்கு வேகமாகவே வரைவு வந்துடும். வரைவு கீறியாச்சு. இப்போ என்னட்ட ஆப்ஸும் இருக்குது, ஆப்பில் போட்டால் வந்து பட்டண்டு வந்து வரைவு வந்துட போகுது. நான் வரைவு அப்படி எடுத்துக்கிறது எங்களோட நோக்கம் இல்லை. ஏல ரோமல்லக்கம் உண்டு இங்கே செஞ்சுருக்கிறோம். ரோமல்லக்கம் ரெண்டு வரைவு தாளில் அப்படிலாம் கொடுக்காட்டியும் அது திருத்துப்பட நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லையா. பி பகுதி பி பகுதி கேள்வி வரைவுலேருந்து கேள்வி. இந்த ஏபிசி என்று மூன்று பகுதியாக பிரிக்கிற ஸ்டைல் இருக்குது. இது ஏ பியிலேயே ரெண்டு பகுதியிலேயே எல்லா கேள்வியும் வந்திருக்கு. வரைவை பயன்படுத்தி சில கேள்விகளுக்கு விட சொல்ல போகிறோம். முதலாவது திரும்பல் புள்ளியின் ஆள்கூறு. இந்த வரைவு எங்கே டேர்ன் ஆகி திரும்புது? முதல்ல அப்படியே எக்ஸ் இந்த பெருமானம் கூடும்போது வை இந்த பெருமானம் அதிகரித்து கொண்டே போகுது. வைக்கு என்ன நடக்குது? எக்ஸ் இந்த பெருமானம் சீராக அதிகரிக்கும் போது வைக்கு என்ன நடக்குது அப்படின்றதுதான் வரைவு. வை இந்த பெருமானம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து கொண்டு போனது பாருங்க, மறை நாள் அப்படியே கூடி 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 கொண்டு போனது. ஒரு கட்டத்தில் அப்படியே நின்று இதில் நின்றுட்டு பிறகு திரும்பி குறைய வலிக்கிறது. ஸோ இதுதான் அந்த திரும்பல் புள்ளி. அந்த திரும்பல் புள்ளி யாது அப்படின்னு சொன்னால் ஆள்கூறு.
திரும்பல் புள்ளி அந்த இடத்துல எக்ஸ் என்ன y என்ன, இந்த இடத்துல y தான் மூன்று, இந்த இடத்துல y தான் மூன்று அப்படின்ற எக்ஸ் பூஜ்ஜியம். ஆகவே முதலாவது கேள்வி திரும்பல் புள்ளி கேட்டது, தனி மூன்று போட்டா உயர்வு பெருமானம், அதை கேட்கல திரும்பல் புள்ளி இந்த ஆள்கூறு பூஜ்ஜியம் கம மூன்று கட்டாயம் பிரேக்கெட்டோட போடணும். நீங்கள் கேட்கலாம் சார், நல்ல காலம் திரும்பல் புள்ளியின் ஆள்கூறு யாது என்று தான் கேட்டது, ஆள்கூறுகளை காண்கண்டு. நீங்கள் என்ன திரும்பல் புள்ளி யாது அப்படின்னு கேட்டாலும் அந்த கேள்விக்கும் அதுதான் விட, திரும்பல் புள்ளி யாதுன்ற கேள்விக்கும் அதான் விட. சமன்பாடு எக்ஸ் வர்க்கம் சய மூன்று சமன் பூஜ்ஜியத்தின் மூலங்களை காண்க. நாங்கள் வந் வரைஞ்சி வச்சிருக்க வரைவு வை சமன் எக்ஸ் சய எக்ஸ் வர்க்கம் சக மூன்று, இங்கே கேட்டது எக்ஸ் வர்க்கம் சய மூன்று. இதுக்கும் அதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கான்னு தான் பார்க்கணும். ஏன்னா இந்த ரெண்டு பேரோடையும் என்ன நான் வரைஞ்ச வரைவை வச்சு ஒரு இருபடி சமன்பாடை தீர்க்க போறேன்டா, அந்த சம் இருபடி சமன்பாடு என்னுடைய வரைவுந்த சமன்பாட்டோட ஏதோ ஒரு சம் விதத்தில் தொடர்பு இருக்கணும். இருக்கு. என்ன தொடர்பு? இங்க சக எக்ஸ் வர்க்கம், அங்க சய எக்ஸ் வர்க்கம், இங்க சயம் உண்டு, அங்க சகம் உண்டு. ஸோ ஒரு மறை குறி வந்து வித்தியாசப்படுது. ஆகவே நான் இந்த சமன்பாட்டை வரைவை வச்சு தீர்க்க போறேன்டா வரைவோட சம்பந்தப்படுத்தணும். எனக்கு கேள்வி எக்ஸ் வர்க்கம் சய மூன்று சமன் பூஜ்ஜியம் என்ற சார்ந்த தீர்வுகள், தீர்வுண்டா என்ன? திருப்தியாக்கக்கூடிய பெருமானம், அதான் மூலங்கள்னு சொல்றோம். ஸோ இதை பூஜ்ஜியமாக்கணுமெண்டா இது இந்த மறை ஒட்டுமொத்த சமன்பாட்டையுமே மறையால் பெருக்குவோம். மறை எக்ஸ் வர்க்கம் நேர் மூன்று எக்ஸ் சமன் அதுவும் பூஜ்ஜியமாக தான் இருக்கும். ஒட்டுமொத்தமாக சமன்பாட்டை மறையால் பெருக்கினாலும் எங்களுக்கு சமன்பாடு சமனாக இருக்கும். பூஜ்ஜியத்தை மறையால் பெருக்கினாலும் பூஜ்ஜியம். ஸோ இந்த கோவையை பூஜ்ஜியமாக்குறால் இந்த கோவையையும் பூஜ்ஜியமாக்குவார். இவரை யார் பூஜ்ஜியமாக்குமெண்டா என்னுடைய சார்ந்த சமன்பாட்டு இந்த வரைவு இந்த சமன்பாடு இருக்கே அந்த கோவையும் அதே தான். ஸோ இவரை யார் பூஜ்ஜியமாக்குவார்? இந்த கோவையை பூஜ்ஜியமாக்குறாளால சார்ந்த சமன்பாடான y பூஜ்ஜியம் ஆயிடும். பட் எனக்கு உண்மையாகவே தெரியாது, முழுவன் பெருமானங்கள்ல எதுவுமே இந்த கோவையை பூஜ்ஜியமாக்க இயலாது. வரைவை பயன்படுத்தி தான் காண போறேன். வரைவுல பார்ப்போம் எங்க வை பூஜ்ஜியமா இருக்கு. ரெண்டு இடத்துல வை பூஜ்ஜியமா இருக்கு. ஒன்று இந்த இடத்துல வை இந்த பெருமானம் பூஜ்ஜியமா இருக்கு. அந்த இடத்துல வைய பூஜ்ஜியமாக்கின எக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறை ஒன்று தசம் ஏழு. சரியான விட மறை ஒன்று தசம் ஏழு, சிலருக்கு ஒன்று தசம் எட்டு வந்திருக்கலாம், அதுவும் சரியா. அதே மாதிரி இந்த இடத்துலையும் வை இந்த பெருமானம் பூஜ்ஜியம், அந்த இடத்துல எக்ஸ் இந்த பெருமானம் என்ன அப்படின்னு பாருங்க. அந்த இடத்துல எக்ஸ் என்ன அப்படின்றா வைய பூஜ்ஜியமாக்கின எக்ஸ் என்ன அப்படின்றா நேர் ஒன்று தசம் ஏழு. அதே தான்டா, நான் இங்கே ஏழு தான் சரியான விட, நீங்கள் எட்டு போட்டாலும் விட சரியா. ஆகவே நேரடியாக கேட்கப்பட்ட கேள்விக்கு நேரடியாகவும் விட கொடுத்துருக்கலாம். எக்ஸ் சமன் மறை ஒன்று தசம் ஏழு அல்லது இருபடி சமன்பாட்டு இந்த தீர்வு நாடி நான் அந்த வழக்கமான ஸ்டைலில் கொடுக்குறேன். நீங்கள் நேரடியாக மறை ஒன்று தசம் ஏழு கம நேர் ஒன்று தசம் ஏழு அப்படின்னு போட்டிருந்தாலும் சரியா. நேர் ஒன்று தசம் ஏழு மூலங்களுக்கு தான் மார்க்ஸ். மேலே இருக்கிற நம்ம விளக்கத்துக்கு எந்த மார்க்ஸும் இல்லை. நீங்கள் தீர்வுகளுக்கு தான் மார்க்ஸ். நீங்கள் தீர்வுகளை நேரடியாக சொன்னாலும் மார்க்ஸ் வரும். ரெண்டாலும் ஒரு நியாயமாக உங்களுக்கு புரிதலுக்கு ஏற்ற மாதிரி நான் விளங்கப்படுத்தி இருக்கிறேன். ரைட். மூன்றாவது கேள்வி பொதுவாக உய்த்தறிதல் பகுதியாக இருக்கும். சார்பு நேராக உய்த்தறிதல் பகுதி நம்ம கொண்டு கேட்கலையா, சார்பு நேராக குறையும் எக்ஸின் பெருமான வீச்சு. அதாவது சார்பு நேராகண்டா வையிந்த பெருமானம் குறைவடைகிறதா இருக்கணும், ஆனால் நேர்லையா இருக்கணும். இந்த வரைவை ஒட்டு மொத்தமாக நாலு பகுதியாக பிரிக்கலாம். இங்கே நே மறையாக அதிகரித்து கொண்டு வைந்த பெருமானம் அதிகரித்து கொண்டு போகுது, பிறகு நேராக அதிகரிக்குது. இங்கே கேட்டது நேராக குறையுது. அப்போ இதில் இருந்து இது வரைக்கும் முதல்ல அந்த வரைவில் அந்த பகுதியை நம்ம கண்டுபிடிப்போம். இந்த பகுதியில இருந்து இந்த பகுதி வரைக்கும் நீங்கள் இதுக்கெல்லாம் கோடெல்லாம் போடணும் இல்லை, நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்கு இலகுக்காண்டி கோடெல்லாம் போடுறேன். இந்த பகுதியிலேருந்து இந்த பகுதி வரைக்கும் வரைவு குறைவடையுது நேர்பெருமானங்கள். வையிந்த பெருமானம் நேர், எக்ஸ் இந்த நேரை வச்சு சொல்லல, வையிந்த பெருமானம் நேராக குறைஞ்சு கொண்டு வருது. இதுக்கும் பிறகும் குறையுது தான், ஆனால் மறைக்கு போயிடும். வைந்த பெருமானம் மறை பெருமானம் எடுக்க வழிகட்டுறோம். ஸோ இந்த பகுதியில இந்த வரைவை நிப்பாட்டின எக்ஸ் இந்த பெருமானம் தான் தீர்வு. இந்த பகுதியில தான் நீ நிக்கணுமன்றதை தீர்மானிச்சது எக்ஸ் இந்த இந்த குறித்த வீச்சுக்குள்ள எக்ஸ் இருக்கும்போது பூஜ்ஜியத்துக்கும் நேர் ஒன்று தசம் ஏழுக்கும் இடையில வரைவு பயணிக்கின்ற போது, மூன்றாவது கேள்விக்கான விட பூஜ்ஜியத்துக்கும் நேர் ஒன்று தசம் ஏழுக்கும் இடையில எக்ஸ் இருக்கிற போது, அதாவது பூஜ்ஜியத்தை விட பெருசா இருக்கணும், நேர் ஒன்று தசம் ஏழை விட சின்னனா இருக்கிற போது, இந்த அம்புக்குரிய முன்னோக்கி போட்டால் சரியா வரும், இருக்கிற போது சார்பு நேராக அதிகரிக்குது. இதில் ரெண்டு கேள்வி கேட்கணும். இந்த கேள்விக்கு கேட்கவே வேண்டாம், நீங்கள் விட்டுட்டே போகலாம். எக்ஸ் பூஜ்ஜியமாக இருக்கும் போது பொருத்தமாக வருமா, இதில் சமன் வருமான்னு கேட்டால் எக்ஸ் பூஜ்ஜியமாக இருந்தால் y வந்து மூன்று, அது நேர் தான், பட் அந்த இடம் அதிகரிக்கிற இடம் இல்லை, அதனாடி இங்கே சமன் வராது. அதே மாதிரி ஒன்று தசம் ஏழுக்கு சமன் வருமான்னு பார்த்தோம்னா ஒன்று தசம் ஏழு நேராக குறைவடையும், என்ன நேராக குறையுமோ, அது குறைகிற பகுதி தான். பட் அந்த இடத்துல எக்ஸ் வந்து ஒன்று தசம் ஏழாக இருக்கும்போது வைந்த பெருமானம் பூஜ்ஜியம், பூஜ்ஜியம் ஒரு நேரெண் இல்லை, அதனாடி அங்கேயும் சமன் வராது, இப்படியே தான் வரும். இதுதான் சரியான விட. ரைட், ஓகே. ஒட்டுமொத்தமாக புள்ளி திட்டத்துக்கு போயிடுவோம் பிள்ளைகள். பிள்ளைகள் ஒவ்வொன்றுக்கு வந்த ஒவ்வொரு இடைவெளி தானே, ஒவ்வொரு இடைவெளி பிரதியிட்டு கண்டாலும் சரி நேரடியாக போட்டாலும் சரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு புள்ளி கொடுங்கோ. வரைவில் ஆள்கூட்டு தளத்தை தீர்மானித்து புள்ளி குறித்து ஒப்பமான வலை கீறுறதுக்கு ஒட்டுமொத்தமாக மூன்று புள்ளி, அது உங்களுக்கு அந்த மூன்று புள்ளியில் எந்த பிரச்சனையும் இருக்காது.
திரும்பல் புள்ளி இந்த ஆள்கூறுக்கு ஒரு புள்ளி கொடுங்க. அது நேரடியாக சொல்லக்கூடியதானே. திரும்பல் புள்ளி இந்த ஆள்கூறுக்கு ஒரு புள்ளி. மூலங்கள் ஒவ்வொரு மூலத்துக்கும் ஒவ்வொரு புள்ளிப்படி ரெண்டு புள்ளி. வேற எங்கே செய்கவழியியல் விளக்கம் எதுக்கும் இல்லை. ஒவ்வொரு மூலத்துக்கும் ஒவ்வொரு புள்ளிப்படி ரெண்டு புள்ளி. சார்பு நேராக குறையும் எக்ஸின் பெருமான வீச்சு சரியாக சொன்னால் ரெண்டு புள்ளி. இந்த பெருமானங்களுக்கு ஒரு புள்ளி, குறியீட்டுக்கு ஒரு புள்ளி. ரெண்டு பெருமானமும் சரியாக இருந்தால் ஒரு புள்ளி, குறியீட்டுக்கு ஒரு புள்ளி. ஒரு பிழைக்கு ஒரு ஒரு புள்ளியை குறைச்சி கொள்ளுங்க. இதுதான் இப்போ கிட்டடியில் நடந்த ஸ்கீம். இந்த அடிப்படையில் நான் சொல்கிறேன். ஒட்டுமொத்தத்தில் உங்களுக்கு இந்த வரைவு கேள்விக்கு பத்துக்கு உங்களுக்கு எத்தனை அப்படின்றதை எனக்கு பதிவிடணும்.